ஓகேங்களா மாஸ்டர்ஸ்? ஸோ தயவு செஞ்சு எல்லாருமே டெய்லி தியானம் ரொட்டீனாக பண்ணணும். ஓகே, பத்ரி சார் என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு 18 பிரின்சிபல் சொன்னார். இப்போ ஜெயக்குமார் சார் கூட சொன்னாங்க. மாஸ்டர் ஃபஸ்ட் என்ன பண்ணணும்னா டெய்லி மெடிடேட் பண்ணணும். அது என்ன மாதிரி மெடிடேட்? நிறைய மெடிடேட் இருக்குது இல்லைங்களா? நம்ம Meditation வந்து ஆனாபானா சதி, அந்த மெடிடேஷனை மட்டும்தான் டெய்லி பண்ணணும். ஓகே, இதை வந்து முடிஞ்ச வரைக்கும் சின்ன வயசுலேருந்தே எல்லாத்துக்கும் சொல்லி கொடுக்க பழகணும். இது செகண்ட் பாயிண்ட்டு. தேர்ட் என்னென்னா வெஜிடேரியனிசமாக இருக்கணும். மாஸ்டர் நான் முட்டை மட்டும் சாப்பிடுவேன், மற்றது எதுவும் சாப்பிட மாட்டேன். அப்படி யாராவது இருக்கீங்களா இங்கே? உங்களை யாரும் இப்போ வெளியில் அனுப்பிட மாட்டாங்க மாஸ்டர், ஓப்பனாக சொல்லுங்கள். முட்டை கூட சாப்பிடக்கூடாது. ஓகேங்களா? நம்ம தியானத்துக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், நான் தப்பு சொல்ல வரல. ஓகேங்களா? என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படி தெரியுங்களா? ஒரு பிராமினை போயிட்டு நீங்கள் NON-VEG சாப்பிடாத NON-VEG சாப்பிடாதன்னு சொல்கிறதுல பெரிய விஷயமே கிடையாது. கரெக்டுங்களா? ஒரு NON-VEG சாப்பிட்ற ஃபேமிலியில் ஒருத்தங்களை உங்களால் மாற்ற முடியுஞ்சா நீங்கள் தான் கிரேட் மாஸ்டர். இப்போ நீங்கள் இங்கே NON-VEG சாப்பிட்றீங்கன்னு சொன்னால் தப்பு இல்லை, ஆனால் இன்னிலேருந்து சாப்பிட்றத விட்டுருங்க. ஆனால் அதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நீங்கள் சாப்பிட்டா என்ன ஆகும், சாப்பிடாம இருந்தால் என்ன ஆகுது, அந்த டிஃப்ரென்ஸை பாருங்கள். எது ஒன்றுமே மாஸ்டர்ஸ், எந்த மாஸ்டராக இருக்கட்டும், யார் மோஸ்ட் சீனியர் மாஸ்டர் சொன்னால் கூட அதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களால் அதை பண்ண முடிஞ்சால் அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்? அப்போ நாளைக்கு நீங்கள் இந்த மாதிரி கூட்டத்தில் என்ன பண்ணலாம், கையெடுத்து சொல்லலாம், எனக்கு இந்த மாதிரி இருந்தது, நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன், இப்போ நான் விட்டதுக்கப்புறம் தான் எனக்கு என்னோடய ஃபேமிலி பார்த்தீங்கன்னா NON-VEG இல்லாமல் ஒரு நாளும் இருக்க மாட்டாங்க. என் ஃபேமிலியில் டெய்லி NON-VEG இருக்கணும். நான் 5 வயசுலேருந்தே நான்வெஜ்ஜை விட்டுட்டேன், பை ஏஜ் ஆஃப் 5. ஏன்னா என்னோடய நெய்பர் வந்து ஜெயினிசம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஃபுல் வெஜிடேரியனிசம் தான், சில கீரைகள் சாப்பிட்றது கூட பாவம்பாங்க. ஸோ அந்த மாதிரி வளர்ந்துட்டதால எனக்கும் அதை பற்றி ஒன்றும் தெரியல. எங்கெல்லாம் நம்மளால் முடியுதோ இதை வந்து நம்ம செல்ஃப் அவேர்னஸ் எல்லாருக்கிட்டையும் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நம்ம லைஃப் என்ன, அதுதான் பத்ரி சாரோட மூணாவது. நம்மளால் என்னெல்லாம் சொல்ல முடியுமோ, யாரையெல்லாம் மெடிடேட்டர் ஆக்க முடியுமோ நம்ம ஆக்கிக்கிட்டே இருக்கணும். நாலாவது பாயிண்ட்டு, பிரமிடில் பண்ணுறதுக்கும் Meditation நீங்கள் வீட்டில் பண்ணுறதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்? ஏன்னா புதுசாக நிறைய பேர் வந்திருக்கீங்க இல்லையா? நீங்கள் வந்து சென்டருக்கு போய் தான் பண்ணணும்னு இல்லை, உங்களுக்கு டைம் இருக்கும்போது வந்து நீங்கள் பண்ணலாம். இன்னொரு விஷயம், குரூப் Meditation பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு எனர்ஜி லெவல் அதிகமாக இருக்கும். இப்போது ஒரு விஷயத்த நான் ஒருத்தி பண்ணுறதுக்கும் நம்ம எல்லாரும் சேர்ந்து பண்ணுறதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸு? 1 hour பண்ணுற ஒர்க்கை நம்ம எல்லோரும் சேர்ந்தா என்ன பண்ணுவோம், 5 மினிட்ஸில் முடிச்சிருவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் இந்த குரூப் Meditation. அடுத்து நீங்கள் பிரமிட்குள்ளே பண்ணும்போது 1 hour பண்ணுறது 3 hours energy கிடைக்கும்.
நீங்கள் 1 hour meditate பண்ணிங்கன்னா உங்களுக்கு 3 hours of energy கிடைக்கும். இங்கே யாருமே NON-VEG சாப்பிடாமலாம் வரல. நிறைய பேர் NON-VEG சாப்பிட்டு நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்போம். ஆமாவா இல்லையா? ஏன்னா அதெல்லாம் நம்மளுக்கு தான் தெரியும். கரெக்டா? இப்போ என்ன பண்ணியிருக்கோம்? ஒரு அவேர்னஸில் வந்திருக்கோம். ஒரு உயிரை கொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு கான்ஷியஸில் இருக்கோம், ஒரு கிளாரிட்டியில் இருக்கோம். கரெக்டா? இதனால் தப்பு இல்லை. இது நாளைக்கு நீங்கள் எங்கே போனாலும் உண்மையை சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணோம்? உண்மையை பேசணும், சத்தியத்தை பேசணும். அப்போ தான் அந்த சத்தியம் உங்கள் கூட இருக்கும். நான் கேட்குறாங்கிறதுக்காக நீங்கள் மறைச்சிங்கன்னா எனக்கு தெரிஞ்சிடும் நீங்கள் NON-VEG சாப்பிட்றீங்கன்னு. ஓகேவா? அதை நீங்கள் வந்து மறைக்கக்கூடாது. நான் சாப்பிட்றேன், தப்பு இல்லைல்ல. ஏன்னா இன்றைக்கி தானே உங்களுக்கு இந்த தியானத்தை பற்றி தெரியும். இதுக்கு முன்னாடி தெரிஞ்சிருந்தா நீங்கள் விட்டுருந்து தானே இங்கே வந்திருப்பீங்க. இப்போ நாங்கள் என்ன பண்ணணும்? நீங்கள் விடுறதுக்கான முயற்சி நாங்கள் பண்ணணும். அதுதான் ஆஸ் அ மாஸ்டராக நாங்கள் பண்ண முடியும். ஓகே, நான்வெஜ்ஜை ஏன் சாப்பிடக்கூடாது? நான்வெஜ்ஜுங்கிறது வந்து நமக்காக படைக்கப்பட்ட ஃபுட்டு கிடையாது. அது நமக்கு படைக்கப்பட்ட ஃபுட்டெல்லாம் என்னது? சரி, இப்போ கேட்கலாம், வெஜிடபிளில் கூட உயிர் இருக்கே. ஏன்னா இந்த கொஷின் என்னை கேட்டாங்க ஒருத்தவங்க. அது திரும்ப திரும்ப வளரக்கூடியது, கரெக்டுங்களா? இப்போ சிறுகீரை இருக்குது, நீங்கள் எடுத்துருவீங்க, திருப்பி அதே சிறுகீரை அதில் பயிர் பண்ணும்போது என்ன ஆகும் தெரியுமா தெரியாத? விவசாயம் பற்றிங்க. அதே சிறுகீரை அதில் உருவாகும். அதே நீங்கள் ஒரு ஆடை கொன்னுட்டீங்க, திரும்ப அந்த ஆடோட உயிர் வருமா? வராது. நம்மளுக்குள்ளே எல்லாருக்குள்ளுமே இந்த பயம் கண்டிப்பாக இருக்குது, இல்லைன்னு மட்டும் சொல்லாதீங்க. யாருக்கெல்லாம் பயம் இல்லை? ஒரு ஒரு விஷயத்துக்குமே நம்ம எல்லாருக்குமே பயம்ன்றது இருக்கும். ஏன் தெரியுங்களா? நம்ம பூர்வால பண்ணோம்ல, என்ன கோழி, ஆடு, மாடு, மீனெல்லாம் சாப்பிட்டோம்ல, அதை நம்ம கொல்றோம் இல்லைங்களா? அந்த நேரத்தில் அந்த உயிர் துடிக்கும் பார்த்துருக்கீங்களா? அதுக்குள்ளே ஒரு பயம் இருக்கும். என்னென்னு, என்னை விட்டுருங்க. ஏன் அது நம்ம ஒரு சின்ன வெஜிடபிள்ஸ் கட் பண்ணும்போது, இல்லை நம்ம ஏதோ வேலை செய்யும்போது ஒரு லைட்டாக நம்ம கை கட் ஆகிடுது. என்ன பண்ணுவோம் உடனே? ஐயோயோ ரத்தமாக வருதே, பைப்பை திறந்து தண்ணியை வைப்போம், ஐஸை வைப்போம், பேண்டேட் போடுவோம். ஆமாவா இல்லையா? அப்போ நம்மளுக்கு மட்டும் அவ்வளோ வலிக்குது இல்லை? வலிக்குதா? அப்போ அதுக்கு வலிக்காதா? அந்த இறந்த உணவை புலால நம்ம என்ன பண்ணுறோம்? திரும்பவும் சமைச்சு சாப்பிட்றோம். அப்போ என்ன ஆகுது நம்ம பாடிக்குள்ளே? இன்டைஜஷன் ப்ராப்ளம் வருது. ஏன்னா இந்த இந்த இது இருக்கு இல்லையா பைப்பு, இந்த காய்கறிகள் சின்ன சின்னதாக சாப்பிடக்கூடிய அளவுக்கு தான் கடவுள் படைக்கப்பட்டார். நம்ம என்ன பண்ணுறோம்? பெரிய பெரிய அணுகுண்டெல்லாம் தூக்கி போடுறோம் உள்ள. அது என்ன ஆகும்? டைஜஷன் ஆக ரொம்ப டைம் எடுக்கும். இதே நீங்கள் ஒரு கீரையை சாப்பிடுங்களேன், மார்னிங் சாப்பிட்ருப்பீங்க, கரெக்டாக 12 1 மணிக்கெல்லாம் பசிக்க ஆரம்பிச்சிடும். இதே நீங்கள் NON-VEG சாப்பிட்டுப்பா, இதெல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள் மாஸ்டர், உடனே விட்டுறாதீங்க.
ஏன்னா ஏதோ கிளாஸ் சொன்னாங்க, யூடியூப்பில் 4 மாஸ்டர் சொன்னாங்கன்னு விட்டுறாதீங்க. ஒரு நாள் சாப்பிடுங்க, ஒரு நாள் விடுங்க. அந்த ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்ன? நீங்கள் எப்படி பிஹேவ் பண்ணீங்க, உங்கள் ஆட்டிடியூட் எப்படி இருந்தது, உங்கள் பேச்சு எப்படி இருந்தது, உங்கள் நினைவு, யாரையாவது நீங்கள் பார்க்கும்போது உங்களோட தாட்ஸ் எப்படி இருந்தது, அதை வச்சு நீங்கள் மாறணும். யாரோ சொல்லிட்டாங்கன்னு மாறக்கூடாது. ஓகேங்களா? அதனால தான் NON-VEG சாப்பிடக்கூடாது. ஓகே, நான் NON-VEG சாப்பிடல, அம்மா சொன்னாங்க, ஆனால் நான் சமைச்சு தரேன், அதுவும் தப்பு தான். நம்ம நம்ம குழந்தைங்களுக்கு விஷத்தை கொடுப்போமா? நம்ம கையால் கொடுப்போமா? கொடுப்போமா? அப்புறம் ஏன் சமைக்கிறோம்? நான் சமைக்க மாட்டேன் சொல்லுங்க தைரியமா. அப்போ சொல்லுங்க, நான் வீட்டில் சமைக்க மாட்டேன், நீங்கள் எங்கேயாவது போய் சாப்பிட்டுக்கோங்க. நீங்கள் தியானம் பண்ண பண்ண என்ன ஆகும்னா அவங்களும் விட்டுருவாங்க அதை. இதை நான் என் கண் கூட பார்த்துருக்கேன் மாஸ்டர்ஸ். 2021 பிரதீப் மாஸ்டர் வந்து கிளாஸ் எடுத்துகிட்டு இருப்பார். என்னோட பக்கத்து வீட்டில் 24 ஹவர்ஸ். ஏன்னா அப்போ வேலையே இல்லைல்ல கொரோனா பீரியடில். என்ன வேலை எல்லாருக்குமே? கிச்சனில் 24 மணி நேரம் லேடிஸ்க்கு தான் வேலை. கரெக்டா? எப்போ பாரு NON-VEG தான். நான் கதவே திறக்க மாட்டேன். ஒரு நாள் சடனாக அவங்க வீட்டில் என்னாச்சுன்னா, அவங்க ஒய்ஃபு நான் இனிமேல் NON-VEG சமைக்க மாட்டேன் அப்படின்ட்டாங்க. அவர் வந்து என்கிட்ட கேட்டார், மேடம் எங்கள் வீட்டில் சமைக்க மாட்டாங்களா, நீங்கள் தயவு செஞ்சு என் வீட்டுக்குள்ளே கூட வந்துடாதீங்க அப்படின்ட்டேன். நீங்கள் பேசலைனாலும் பரவாயில்ல, என் வீட்டுக்குள்ளே வராதிங்க சார் இந்த கொஷனை கேட்டுட்டுன்னு சொல்லிட்டேன். எனக்கு பரவாயில்ல, அவர் என்ன எடுத்துக்கிட்டாலும். அதனால் நான் கஷ்டப்படக்கூடாது, என்னோட சோல் லெவல் கஷ்டப்படக்கூடாது. அதனால் சமைச்சு குடிக்கிறதும் தப்பு தான். சரிங்களாம்மா? நீங்கள் இன்னிலேருந்து என்ன பண்ணணும்? ஸ்ட்ரைக் பண்ணணும். பரவாயில்ல, 2 நாள் திட்டுவாங்களா, 3ஆவது நாள் திட்டுவாங்களா, 4ஆவது நாள் திட்டுவாங்களா, 5ஆவது நாள் என்ன பண்ணுவாங்க? ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வீட்டில் அம்மா சமைக்க மாட்டாங்கல்ல, நம்ம அதை வாங்கக்கூடாது இல்லைன்ற எண்ணம் வரணும். என்ன வரணும்? என்ன வரணும். அதனால தான் பிரதீப் சார் என்ன சொல்லியிருக்காருன்னா, சமைக்கிறதும் தப்பு, வாங்கிட்டு வந்து கொடுக்கறதும் தப்பு, நீங்கள் சாப்பிட்றதும் தப்பு, மூணுத்துக்குமே ஒரே விதமான பனிஷ்மெண்ட்டு தான். ஓகேங்களா? இன்னிலேருந்து இன்னைக்கு சண்டே சமைச்சிட்டே வந்துட்டீங்களா, இல்லை போய் தான் சமைக்கணுமா? Very good. அப்போ நீங்கள் வெனஸ்டேவா திரும்பவும்? ஏன்னா இந்த ஒரு பிளான் வச்சுருப்பீங்கள்ல வெனஸ்டே. இல்லை இதெல்லாம் எனக்கு எப்படி தெரிய வந்ததுன்னா, நிறைய மாஸ்டர் போய் மீட் பண்ணுறல, அவங்க சொல்லுவாங்க, நான் இந்த வெனஸ்டே சாப்பிடுவேன் மாஸ்டர், அப்போ எப்படி இருக்கிறதுன்னு. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள் மாஸ்டர், நான் சொன்னதுக்காகலாம் பண்ணாதீங்க, அந்த டிஃப்ரென்ஸ் வரும்ல, அப்போ நீங்களே சொல்லுவீங்க. ஓகே, இனிமேல் நீங்கள் பண்ணாதீங்க. உங்கள் ஆத்மா கிளியராக இருக்கணும்னா என்னோடய ஃபோர்ஸ் எதுவும் கிடையாது மறுபடியும். சரிங்களா? ஸோ சாப்பிடவும் கூடாது, ஏன் சாப்பிடக்கூடாது அதையும் சொல்லியாச்சு. அடுத்து ஏதாவது கொஷின்ஸ்? இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்போ நம்ம ப்ரோக்ராம்லாம் நடக்குது இல்லை, நம்ம ஃபுட்டு வந்து எல்லாருக்குமே அன்றைக்கி கொடுக்குறோம்.
நிறைய பேர் இங்கே வந்திருப்பீங்க இல்லையா? நம்ம யூஸ் பண்ணுற பாத்திரம்லாம் கூட பார்த்திங்கன்னா வெஜிடேரியன் ஃபுட் சமைக்கிற பாத்திரங்கள் மட்டும்தான், NON-VEG ஃபுட் சமைக்கிற பாத்திரங்கள் இல்லை. இப்போ கேட்கலாம், பாத்திரத்தில் என்ன மேடம் ஒட்டிக்கிட்டா இருக்கு? நாங்கள் தான் நிறையா சர்ஃபு போட்டு என்னது புதுசு புதுசாக பிராண்ட் வந்திருக்கு எக்ஸோ இதெல்லாம் போட்டு கழுவுறமேன்னு. அது என்னாகும் தெரியுங்களா? அந்த வாசனைகள் நம்மளோட ஜென்மாலேயே என்ன இருக்குது, நம்ம வாசனைகளால் தான் நம்ம நிறைய பிறவி எடுக்கிறோம். அந்த பிறவினால் என்ன பண்ணுறோம், நிறையா துன்பமும் வருது. எதனால்? அந்த வாசனைகளால் தான். அந்த வாசனையானது என்ன பண்ணும், நம்ம வெஜிடேரியன் ஃபுட்லேயும் கலக்கும். அந்த கொஞ்சம் கொஞ்சம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, என்ன ஸ்டார்டிங்கில் சொல்லுவாங்க எங்கள் வீட்டில், நிறைய Meditation பண்ணுறாங்கிற டென்ஷன் ஆகிட்டே இருக்க, கத்திட்டே இருக்கன்பாங்க. எனக்கு உடனே தோணும், நீங்கள் அந்த பாத்திரத்தில் சமைக்கிறதால தான். நான் நிறைய வாட்டி கேட்டிருக்கேன். என்னென்னா நம்மளுக்குள்ளே நம்ம நல்லா இருப்போம், மெடிடேட் பண்ணுவோம், அந்த ஃபுட்டை சாப்பிடும்போது நம்மளே அறியாமல் ஒரு கோவம் வரும், ஒரு டென்ஷன் ஆகும். அப்போ அந்த டென்ஷன் ஆனதுக்கப்புறமா ஒரு அவேர்னஸ் வரும். என்ன தெரியுமா, நான் மெடிடேட்டர் இல்லை, நான் ஏன் கோவப்படுறேன், அப்போ எங்கேயோ தப்பு நடக்குது, எல்லாத்தையும் யோசிப்பேன். ஒரு நாள் என்ன பண்ணேன், காலேஜ்க்கு லீவு போட்டு வீட்டில் இருந்தேன். இவங்க எப்போ பார்த்தாலும் உனக்கு வெஜிடேரியன் வெஜிடேரியனுங்கிறாங்களே, என்ன தான் பண்ணுறாங்க பார்ப்போன்னு. சாம்பார் வச்சாங்க, அந்த குண்டாலேயே நான்வெஜ்ஜை சமைக்கிறாங்க. ஓகேவா? என்ன பண்ணேன், இனிமேல் வீட்லேயே சாப்பாடு கட்டு, கண்டினியூஸாக என்னோடய ஃப்ரெண்ட் வீட்லேயே சாப்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ அதனால் எல்லாராலையும் அது முடியாத காரியம். சில விஷயங்கள் மாற்றும் போது ஒன்று ஒன்றா மாற்றிக்கலாம். அது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், யூனிவர்ஸ் வந்து நம்மளுக்கு அதுக்கான சப்போர்ட்டு பண்ணும். நம்ம என்ன பண்ணுவோம், டெய்லி நம்மளுக்கு நிறைய பிரச்சனைகள் வருது. இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் பிரச்சனை இல்லாத மனுஷன் யார்? யாராவது இருக்காங்களா? இல்லை. ஓகே, நான் ஒருத்தவங்களுக்கு 10 லட்ச ரூபா கடன் கொடுத்தேன். எக்ஸாம்பிள் சொல்கிறேன், பயந்துடாதீங்க. 10 லட்ச ரூபா கடன் கொடுத்தேன். அவரை நான் பல வருஷமாக கேட்டுகிட்டே இருக்கேன், என் பணம் எனக்கு கொடுங்க, எனக்கு செலவுக்கு வேணும் வேணும் வேணும்னு. ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, நாளைக்கு தரேன், இன்றைக்கி தரேன், நாளைக்கு தரேன்றாரு. ஒரு ஸ்டேஜில் நான் என்ன பண்ணிட்டேன்னா, ஓகே, நான் ஏதோ ஜென்மத்தில் அவருக்கு ருணப்பட்டு இருந்தேன், அதை வந்து இந்த விதமாக தீர்த்துக்கிட்டேன் அப்படிங்கிற அக்செப்டன்ஸ் எனக்கு வந்துருச்சு அப்படின்னு நினச்சிட்டு நான் 2 நாள் தூங்கிட்டேன். அதை பற்றியே யோசிக்கலை. ஒன் ஃபைன் மார்னிங் அவர் எனக்கு கால் பண்ணார். ஒரு அமௌண்ட் ரெடி ஆயிருக்கு, நான் உங்களுக்கு கொண்டு வந்து தரேன், என்னால் இவ்வளோ தான் முடிஞ்சது அப்படின்னு கொடுத்தாரு. இதுலேருந்து என்ன புரியுது? நம்ம இந்த பிரச்சனை நிறைய பேரை பார்த்துருப்போம்ல, எனக்கு தான்ப்பா நடக்குது இந்த மாதிரி, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, நான் என்ன பண்ணேன், நிறையா கோயில் போகிறேன், தானம் பண்ணுறேன், தர்மம் பண்ணுறேன், ஆனால் எனக்கு மட்டும் ஏன் நடக்குதும்போம். ஏன் நடக்குதுன்னா நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணிக்கல.
இந்த பிறவியில் இந்த மாதிரி நடந்து ஓகே, இதில் நீங்கள் என்ன லெசன் எடுத்தீங்க, நான் அதை ஆக்செப்ட் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு நீங்கள் மனசார ஒத்துக்கிட்டா அந்த லெசன் உங்கள் லைஃப்பில் மறுபடியும் வராது. எதனால்? பிரச்சனைகளை தானே அக்செப்ட் பண்ணுறீங்க, முயற்சியை கைவிடக்கூடாதுல்ல. டிசைருங்கிறது ஓடிட்டே தானே இருக்கும். கரெக்டா? இன்றைக்கி நீங்கள் கார் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அக்செப்ட் பண்ணிட்டீங்க, கார் வந்துருச்சு. அடுத்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க? பையனுக்கு டாக்டர் சீட் வேணும்பீங்க, முயற்சி நின்றுடுமா? அப்போ என்ன ஆகும்? டிசைரும் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு சைடு நம்ம தியானத்தில் நெக்ஸ்ட் லெவல் போய்கிட்டே தான் இருப்போம். கரெக்டா? யாரும் டிசைரை விட்டுறவே சொல்லலை. உங்களோட டிசைர் எந்த மாதிரி இருக்குமோ உங்களோட மெடிடேஷனோட டைமும் இன்க்ரீஸு ப்ளஸ் கான்ஸ்டண்ட்டாக பண்ணிக்கிட்டே இருக்கணும்.